குளிர்காலத்துல நோய்வாய்ப்படும் ஆபத்து பன்மடங்கு அதிகம். ஏன்னா மாறிவரும் காலநிலை, குளிர்காற்று இதெல்லாம் சளி, இருமல், வைரஸ் தொற்று போன்ற அபாயங்களை அதிகரிக்குது. கடுமையான குளிர் காரணமா நாம் எளிதில் நோய்வாய்ப்படுவோம். இதுலயும் இது பெண்களை அதிக அளவுல பாதிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வீடு மற்றும் அலுவலக வேலைகள்ல அதிக அளவு பிஸியா இருப்பதால அவங்கள கவனித்துக் கொள்ளக்கூடிய நேரம் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல பெண்கள் குளிர்காலத்துல ஆரோக்கியத்தை பேண சில குறிப்புகளை பின்பற்றணும். இதனால பெண்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பருவகால நோய்களை தடுக்க முடியும். முதல்ல ஆரோக்கியமான உணவு. குளிர்காலத்துல உடல்ல கொழுப்பு அதிகரிக்கும், ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். குளிர்கால கட்டங்கள்ல சூடாக எண்ணெயில பொரித்த உணவை சாப்பிடுவது பலருக்கும் பிடிக்கும். ஆனா இது உடலுக்கு நல்லதல்ல. குளிர்காலத்துல தாகம் குறைவா இருக்கும். இந்த சூழ்நிலையில உடலை நீர்ச்சத்தோட வைத்திருக்க நாள் முழுவதும் ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீரோட சூப், மசாலா டீயையும் உட்கொள்ளலாம். இதனால உடல் சூடா இருக்கும். உடல்ல நீர்ச்சத்து குறைவது உடலுக்கு பல தீங்குகளை ஏற்படுத்துவதோடு சருமத்தோட பொலிவையும் குறைக்கும். பெண்கள் இதுல கவனமா இருக்கணும். குளிர்காலத்துல பெண்கள் வெளியே செல்ல தயங்குவாங்க. இதனால உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால குளிர்காலத்துல பெண்கள் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். குளிர்காலத்துல ஆரோக்கியமா இருப்பதற்கு பெண்கள் தூய்மையிலையும் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். வெளியிலிருந்து வந்த பிறகும் சாப்பிடுவதற்கு முன்னாலேயும் கைகளை நல்லா கழுவ வேண்டும். வீட்டுல யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தா அவர்களுடைய தூய்மையை கவனத்தில் கொள்ள வேண்டும். குளிர்காலத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை உங்க உணவுல அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். பெண்கள் குளிர்காலத்துல ஆரோக்கியமா இருக்க போதுமான அளவு தூங்க வேண்டும். இரவு குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் தூங்குவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். குறைவான தூக்கம் மன அழுத்தத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கு. அசதியையும் சோர்வையும் ஒருவித எரிச்சலையும் ஏற்படுத்தும். இதனால எந்த வேலைகளும் செய்ய நாட்டம் இருக்காது. பொதுவா குளிர்கால நோய்கள் பெண்களை அதிகம் பாதிக்கும். அதனால குளிர்காலத்துல பெண்கள் இப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்களை செய்து தங்களுடைய உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள வேண்டியது முக்கியம்.